முருகா சரணம். தோகை மேல் உலவும் கந்தன் சுடற்கரத்திருக்கும் வெற்றி வாகையே சுமக்கும் வேலை வணங்குவதெமக்கு வேலை. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, தோகை மேல் உலவும் கந்தன் அப்படின்னா மயில் மேல் உலா வரும் கந்தன் முருகப்பெருமானை குறிக்கிறாங்க. சுடற்கரத்திருக்கும் அப்படின்றாங்க. சுடற்கரத்தில்னா அவரோட திருக்கரத்தில் இருக்கக்கூடிய வெற்றி வாகையை மட்டும், வெற்றியை மட்டுமே சுமக்கக்கூடிய வேல். அந்த வேலை வணங்குறதை தவிர வேற எந்த வேலையும் எனக்கு இல்லை அப்படின்றத வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த வேல் வழிபாடு, அந்த வேலை வழிபடுவது, அதுக்கான மந்திரங்கள் என்ன, அந்த மந்திரங்கள் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகன் வேறு வேல் வேறு அல்ல. முருகன் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக வேல் இருக்கும். வேல் இருக்கும் இடத்தில் முருகன் இருப்பார். முருகப்பெருமானுக்கே உரிய ஞானசக்தி வேலாயுதம். வேல் என்ற சொல் வெல் என்ற முதல்நிலை நீண்ட தொழிற்பெயரை கொண்டதாக அமையப்பெற்றிருக்கு. பகைமையை மட்டுமல்ல, உட்பகையையும், அதாவது உள்ளத்தில் உள்ள தீய எண்ணங்களையும் களைத்தெறியக்கூடிய தன்மை வாய்ந்ததாக இந்த வேல் அமையப்பெற்றிருக்கு. சூரபத்மனுடன் போர் செய்ய முருகனுக்கு சிவபெருமான் பதினோரு ஆயுதங்களுடன் மிகவும் சக்தி வாய்ந்த வேலாயுதத்தை அளித்ததாக சொ கந்தபுராணத்தில் சொல்லப்படுது. சிவபெருமான் பராசக்தி மூலம் முருகனுக்கு வேல் கொடுத்ததை மிகவும் சிறப்பாக திருப்புகழில் சொல்லியிருக்காரு நம்ம அருணகிரியார். என்னன்னா, பராசக்தி முருகனிடம் வேல் கொடுக்கும்போது எம் புதல்வா வாழி வாழி எனும்படி வீரான வேல் தர என்று முலானே மனோகர பாற்றார் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி வேலை கொடுக்குறாரு. வேல் தத்துவம் பற்றி விவரிக்கும் நம்மளோட ஆன்றோர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பராசக்தியின் வடிவமே வேலாயுதம். அதாவது அறிவு, ஞானம், பொருள், இன்பம், திருவருள், திருச்சக்தி முதலிய சொற்களை கொண்டது தான் அந்த வந்து வேலின் உருவாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பராசக்தியை குறிப்பிடுறாங்க. வேலாயுதம் பஞ்சாட்சர மூலமந்திரமாகும். அதாவது வேலாயுதத்திற்கு மேலாயுதம் எதுவுமே கிடையாது. பரம்பொருளின் பேரருள், பேராற்றல், பேரறிவு ஆகிய மூன்றும் சேர்ந்த சிறப்புகளை கொண்டது தான் வேலாயுதம். வேலுடைய சிறப்புகளும் மகிமையும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு வந்து அளவிடவே முடியாது, அவ்வளோ இருக்குங்க. வேல்னாலே ஒரு பெரிய பேராற்றல்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, ஒரு பெரிய பவர் ஹவுஸ் அது. அந்த பவர் ஹவுஸை நம்ம வழிபடுறதுனால அதுக்குரிய மந்திரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுவும் அதிசக்தி வாய்ந்த மந்திரமாக இருக்குது. அந்த மகா மந்திரன்றது வந்து வேல்மாறல் அப்படின்ற ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்காங்க. வேல் வகுப்பு, வேல்மாறல் இரண்டும் ஒன்று தான். அருணகிரிநாதர் வந்து இயற்றிய வேல் வகுப்பு என்னும் பதினாறு வரிகளை கொண்ட மந்திரத்தை தான் படிகளில் ஏறி இறங்குவது போலவும் முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக மாறி மாறி வரும்படி அமைச்சு நம்மளுக்கு வந்து ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்காரு நம்ம வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள்.
அதை தான் வந்து நம்ம இப்போ எல்லாரும் படிச்சுட்டு வர வேல்மாறன்ற ஒரு தொகுப்பு. வேல் வழிபாடு எப்படி செய்யலாம், என்னென்ன முறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாமா? அதாவது இந்த வேல் வழிபாட்டுக்குரிய மந்திரம் வந்து அதிசக்தி வாய்ந்தது. இந்த மகா மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம படிக்கணும். படித்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதனோட பலன் வந்து அபரிதமாக நம்மளுக்கு கிடைக்கும். முருகனோட படம் இருக்குது அப்படின்னா முருகனோட படம் வச்சுக்கோங்க. இல்லை சிலை இருக்குது அப்படின்னா சிலையும் வச்சுக்கலாம். வேல் இருந்தால் வேல் வச்சு வழிபடலாம். இப்போ வந்து அதுக்குரிய ப புஷ்பங்கள்லாம் சாத்தி நம்ம சிறப்பு பூஜைகள்லாம் செய்யலாம். செய்கிறப்ப இந்த வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப நல்லது. வேல் பூ பூஜை பண்ணுறப்போ சிலையும் வேலும் இருந்துச்சுன்னா அதற்குரிய சிறப்பான அபிஷேகங்கள், அதாவது வெறும் மஞ்சள் தண்ணீரோ இல்லைன்னா பால் இருந்துன்னா பால், பஞ்சாமிர்தம், தேன், இந்த மாதிரி நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதை அபிஷேகம் செய்து, அதாவது சிலைகளை வேலையும் நல்லா தொடச்சிட்டு அதற்குரிய சந்தனம் குங்கும பொட்டெல்லாம் வச்சு அதை தட்டு வெறும் தட்டில் வைக்காமல் அது மேலே நம்ம அரிசியோ இல்லைன்னா திருநீரோ பரப்பி அது மேலே ஷடாட்சர மந்திரம், அதாவது ஸ்டார் மாதிரி போட்டு சரவண பவ அப்படின்னு போட்டு ஓம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எழுதி அது மேலே நம்ம வச்சு புஷ்பத்தை சாத்தி வேல்மாறல் படிக்கலாம். வேல் வழிபாட்டுக்கு வேலெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு நம்ம. அடுத்ததாக முதல்ல ஆரம்பிக்க வேண்டிய ஸ்லோகன் என்னென்னா, முதல்ல விநாயகரை வணங்கிட்டு நம்ம ஆரம்பிக்கணும். அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான ஸ்லோகங்கள் சொல்லலாம் விநாயகருக்கு. பிள்ளையார் துதி. நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணைப்பதம் பணிவாம். அடுத்து முருகரை பற்றி பாடுறோம். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. முதல்ல விநாயகரை கூப்பிட்டோம். ஆணை பதம் பணிவாம் அப்படின்னா ஆணைன்னா விநாயகரை குறிப்பிடுறாங்க. ஆணை பதம் பணிவாம், அவரை பதம் பணிந்து, அவரோட திருவடிகளை பணிந்து. அடுத்ததா முருகரை விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள் அப்படின்னா முருகரோட திருவடிகள் அது வந்து நம்மளுக்கு துணையாக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட கூப்பிட்றோம் நம்ம. அது பாடி முடித்ததும் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு முறை நம்ம சொல்லணும். ஆறு முறை சொன்ன பிறகு தான் நம்ம வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ட்டு ஒரு இருபது முறை சொல்லணும் நம்ம. இருபது முறை முடித்த பிறகு பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் அப்படின்ற செயலை சொல்லிட்டு அடுத்தது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு முடிக்கணும். அடுத்து ரெண்டாவது பாடல். இந்த மாதிரியாக நம்ம பாடிக்கிட்டே வரணும். ஒவ்வொரு பாடலுக்கும் முடி முடிவுலேயும் வந்து திருத்தணியல்ன்ற பாடலை நம்ம பாடிக்கிட்டே வரணும். அந்த மாதிரி அறுபத்தி நான்கு பாடல்கள் முன்னும் பின்னுமா போட்டு வச்சிரு எழுதி தொகுப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த அறுபத்தி நான்கும் பாடி முடித்த பிறகு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அப்படின்ற பாடலை வந்து இன்னும் இரு இருபது முறை மறுபடியும் சொல்லணும். சொல்லிட்டு முருகர் வந்து போரில் அரக்கனை எப்படி ஓட விட்டார் அப்படின்ற பெருமையை பற்றி சொல்கிற பாடல் பாடணும். தேரணி இட்டு புறம் எரித்தான் மகன் சிங்கையில் வேர்கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர்பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்தது அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களை அவர் காப்பாற்றின விதத்தை பற்றி இந்த பாடலில் வரும். அடுத்ததான் வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை அப்படின்னு வேலோட பெருமையை பாடணும். அடுத்ததா இன்னொரு பாடல். வேதாள பூதமொடு காளிகாலாத்திரிகளும் வெகுளுரு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பறந்து செம்பு வனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபன வியாலமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடநடுந்தானவர் நினத்தசை அருந்தி புரந்த வைவேல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்றேரகம் தணிகை செந்தூரிடை கழி ஆவினங்குடி தடகடல் இடங்கை அதனில் போதார் பொழிற்கதிர் காமத் தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே அப்படின்னு முருகரையும் அவருடைய அறுபடை வீடுகள் அமைஞ்சிருக்க இடம் சிறப்பான தலங்களையும் பற்றி இந்த பாடலில் வரும். பாடி முடிச்சுட்டு எனக்கு நிறைய நேரம் இருக்குங்க, நான் முருகனுடைய புகழை பாட போகிறேன், ஆனால் திருப்புகழை பாடுங்க, முருகர் ரொம்ப சந்தோஷப்படுவார். நம்ம வேல்மாறல் படித்ததுக்கே அவர் ரொம்ப ஆனந்தமாக இருப்பார். திருப்புகழையும் கூட சேர்த்து நம்ம பாடுறது மூலிமா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு கூப்பிடாமே வருவார். அவர் வந்திருக்கன்றதை வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் உணர்த்துவார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து பக்தி சிரத்தையோடு நாம் செய்கிற அந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜையிலேயே நமக்கு வந்து நம்மளுடைய கோரிக்கைக்கு ஒரு விடையை அவர் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுக்கு உணர்த்தி இருப்பார். அது மட்டும் இல்லை, நம்ம கூடவே இருக்கிறன்றதை வந்து நமக்கு புரிய வச்சிருப்பார், உணர்த்தியிருப்பார். கண்டிப்பாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் அருள் நம்மளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் நம்ம பட வேண்டிய அவசியமே கிடையாது. கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா, நம்மளை இன்னும் கஷ்டப்படுத்துவாரா, அப்படி கஷ்டம்லாம் படுத்த மாட்டார். விளையாடுவார், நம்மளோட வந்து விளையாடுவார் அவர். நான் செஞ்ச நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் என்னோடய கோரிக்கைக்கு ஏழாவது நாளே ஒரு விடையை கொடுத்தாருங்க. அனைவரும் முருகனை பிரார்த்தித்து வேல் வழிபாடு செஞ்சு முருகனோட அருளை நான் பெற்ற மாதிரி எல்லாருமே பெறணும்னு முருகனை வேண்டிக்கிறேன். அடுத்த பதிவில் வேல்மாறலோட எப்படி படிக்கிறதுன்றதை என்னோட சொந்த குரலில் படித்து காட்டுறேன். நன்றி, வணக்கம்.